அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita Seven நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் பதினேழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமையன்று ஆடி மாதத்தினுடைய முதல் நாள். இந்த நாள் வந்து தேவசயன ஏகாதசி அல்லது சயன ஏகாதசி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஏகாதசி அன்று விஷ்ணுமூர்த்தி வந்து யோக நித்ரைக்கு வந்து போவார். இவர் வந்து நான்கு மாத காலம் யோக நித்ரையில் இருந்து கார்த்திகை மாதத்தில் வருகின்ற உத்தான ஏகாதசி அன்று அவர் கண் விழிப்பதாக நமக்கு புராணங்கள் கூறுகின்றது. இப்படி வந்து தேவசயன ஏகாதசி என்று அவர் வந்து யோக நித்ரைக்கு போன இவர் அடுத்தடுத்து வருகின்ற, அதாவது உத்தான ஏகாதசிக்குள்ள வருகின்ற ஏகாதசிகளில் அவர் வந்து ஒவ்வொரு ஏகாதசிக்கும் ஒரு புறம் திரும்பி படுப்பதாகவும் மறுபுறம் திரும்பி படு படுப்பதாகவும் இப்படியாக ஒவ்வொரு ஏகாதசிக்கும் வந்து பரிமாணங்கள் என்பது மாறும் அப்படின்னும், இந்த ஏகாதசி அதாவது ஒரு ஊரில், அதாவது இப்போ வந்து ஸ்ரீரங்கம் அப்படின்னு எடுத்துக்கலாம், அங்கே வந்து அவர் தேவசயன ஏகாதசி என்று நித்திரைக்கு போவார் அப்படின்னா இன்னொரு ஊரில் வந்து அவர் திரும்பி படுப்பார். இந்த மாதிரி நிறைய புராண கதைகள் வந்து நமக்கு சொல்லப்படுகின்றது. அதற்கு அடுத்து வருகின்ற ஏகாதசி என்று அவர் வந்து இன்னொரு புறமாக திரும்பி படுப்பார் அப்படின்னு ஒவ்வொரு இடங்களில் விஷ்ணுமூர்த்தி வந்து பிரசித்தி பெற்ற இடங்களில் அவர் வந்து ஒவ்வொரு ஏகாதசி என்றும் இந்த மாதிரி இந்த சயனத்தை மேற்கொள்வதாக நமக்கு புராணங்கள் சொல்லுகின்றது. இந்த ஏகாதசி முதற்கொண்டு நமக்கு சாதுர் மாச தீட்சை என்பது ஆரம்பம் ஆகின்றது. இந்த சாதுர் மாச தீட்சை அப்படின்றது வந்து குரு அவர்கள் வந்து செய்வாங்க, எல்லாருமே செய்யலாம். ஆனால் வந்து இப்போ வந்து சங்கர பீட்டம் காஞ்சியில் இருக்குது, ஸ்ருங்கேரியில் இருக்குது, இங்கெல்லாம் இருக்கின்ற சங்கராச்சாரியார்கள் வந்து அவர்கள் இந்த ஒரு சாத்துர் மாச தீட்சதையை கடைபிடிப்பது உண்டு. அதன் காரணமாக அவங்க வந்து எங்கேயும் போக மாட்டாங்க, ஒரே இடத்திலேயே நான்கு மாத காலம் வந்து இருப்பாங்க, பூஜைகள் வந்து செய்து கொண்டு இருப்பார்கள். அடுத்து பார்த்திங்கன்னா இந்த காலகட்டத்தில் அவர்கள் வந்து ரொம்ப நியம நிஷ்டையோடு எப்படி வந்து நமக்கு சொல்லப்பட்டிருக்கோ தர்மங்களில் அதே மாதிரி அவர்கள் இந்த நாலு மாத காலமும் செய்வார்கள். எல்லாருமே இந்த சாத்துர் மாசத்தை வந்து கடைபிடிக்கலாம். நான்கு மாதம் சாத்துர் மாதம் அப்படின்னு சொல்லும்போது முதல் மாதம் வந்து கீரைகளை உண்ணக்கூடாது, அதற்கு அடுத்த மாதம் பால், அதற்கு அடுத்த மாதம் தயிர், அதற்கு அடுத்த மாதம் பருப்புகள்.
இந்த மாதிரி ஒவ்வொரு ஏகாதசி என்றும், அதாவது ஒவ்வொரு மாதமும் இந்த மாதிரியான உணவுகளை நாம் வந்து விட்டு விட வேண்டும் அப்படின்னும் நிறைய வந்து இந்த சாத்துர் மாசத்திற்கு வந்து நிறைய சொல்லப்பட்டிருக்கு. ரொம்ப பெருசு இது. அந்த அளவுக்கு நம்மால் இதையெல்லாம் கடைபிடிக்க முடியல அப்படின்னாலும் இந்த நான்கு மாத காலம் நமக்கென்று ஒரு நியமத்தை வைத்து கொண்டு பூஜைகளை செய்ய வேண்டும். ஏன் அப்படின்னா இந்த ஆடி மாதம் முதற்கொண்டு வரலட்சுமி நோன்பு வரும், விநாயகர் சதுர்த்தி வரும், அதற்கு தீப் அதற்கடுத்து நவராத்திரி, தீபாவளி, அடுத்து வந்து கார்த்திகை மாதம், அதற்கடுத்து மார்கழி பூஜைகள், இப்படியாக ஜனவரியில் வந்து நமக்கு அதாவது தை முதல் நாள் வரும். அப்போ வந்து உத்தராயண புண்ணிய காலம் ஆரம்பமாகும். அதுவரை தொடர்ந்து நிறைய பண்டிகைகள் வரும். ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு பண்டிகை, அந்த கோலாகலம் தான் இனி வந்து இருக்கும். இப்படி தெய்வத்திற்கு ரொம்ப அருகாமையில் நாம் செல்ல வேண்டும், தெய்வ சிந்தனையாகவே நாம் இருக்க வேண்டும் அப்படின்றதுக்காகத்தான் இந்த மாதிரி நியமங்களை நமக்கு ஏற்பாடு செய்து வைத்தார்கள். ரொம்ப வந்து கஷ்டப்பட்டு இந்த ஒரு விரதங்களையும் நாம் அனுசரிக்கலாம். ரொம்ப எளிமையான விதத்திலேயும் நாம் இந்த விரதங்களை வந்து அனுஷ்டிக்கலாம். நமக்கென்று ஒரு நியமம், பகவத்கீதையை இந்த நான்கு மாசமும் நான் படிப்பேன், கந்த சஷ்டி கவச்சத்தை படிப்பேன், விஷ்ணு சகஸ்ரநாமத்தை படிப்பேன், நான்கு மாச காலமும் தினம்தோறும் காலை மாலை விளக்கேற்றுவேன். சிலர் பார்த்தீங்கன்னா ஒரு வேளை மட்டும்தான் விளக்கேற்றுவாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடியவர்கள் இந்த மாதிரி ஒரு நியமத்தை வைத்து கொள்ளலாம். இந்த நான்கு மாத காலமும் மாலை நேரத்திலோ காலை நேரத்திலோ அல்லது ஏதோ ஒரு நேரத்தில் கோவிலுக்கு செல்வேன். இந்த மாதிரி நாமே நமக்கு வந்து ஒரு தீட்சையை எடுத்துக்கொண்டு அந்த தீட்சையை வந்து இந்த நான்கு மாத காலமும் நாம் வந்து செய்யலாம். அல்லது இந்த நான்கு மாத காலமும் ஸ்ரீராம ஜெயத்தை எழுதுவேன், இப்படியெல்லாம் நாம் வந்து வைத்துக்கொண்டு செய்யலாம். ஆனால் வந்து நான்கு வருடங்களாக நம்முடைய சேனலில் சில பூஜைகளை வந்து சொல்லிட்டு வரோம். அதையே இந்த வருடமும் நாம் வந்து சொல்லலாம். இந்த ஒரு ஏகாதசி பதிவு இது. சாதுர்மாசத்தில் நாம் வந்து செய்ய வேண்டிய பூஜைகளை இந்த ஏகாதசி என்று ஆரம்பம் செய்ய வேண்டும். இந்த ஏகாதசியில் இருந்து கார்த்திகை மாதம் உத்தான ஏகாதசி வரை செய்கின்ற ஒரு கிரமம். அப்படி இல்லைன்னா அதாவது முடியாதவர்கள் மட்டும்தான் இந்த பௌர்ணமி வருகின்ற பௌர்ணமியில் இருந்து கார்த்திகை பௌர்ணமி வரை செய்கின்ற ஒரு கிரமமும் இருக்கு. இதில் வந்து எது நமக்கு தேவையோ அதை நாம் எடுத்துக்கொள்ளலாம். இந்த ஒரு ஏகாதசி தேவசயன ஏகாதசி, விஷ்ணுமூர்த்தி சயனத்திற்கு போகும்போது இந்த முராசுரன் அப்படின்னு சொல்லுகின்ற அசுரன் வந்து பெருமாளை ரொம்பவே கஷ்டப்படுத்தினதாகவும், பெருமாளினுடைய சக்தியில் இருந்து ஒரு பெண் வந்து வெளிப்பட்டால் அந்த பெண்ணினுடைய பெயர் தான் ஏகாதசி அப்படின்னும் அழைக்கப்படுகின்றது. இந்த ஏகாதசி தான் அந்த முராசுரன் என்று சொல்லப்படுகின்ற அசுரனை வென்றதாகவும் அன்றிலிருந்து ஏகாதசி பெண் உருவம் கொண்டவள் தான் இந்த ஏகாதசி. இந்த ஏகாதசிகளை யாரெல்லாம் உபவாசம் இருக்கின்றார்களோ அவருக்கு வந்து விஷ்ணுமூர்த்தியினுடைய பரிபூர்ண அனுகிரகம் கிடைக்கும் அப்படின்னும் நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. இந்த ஏகாதசி சாதுர்மாச நாளை, அதாவது உத்தான ஏகாதசியிலிருந்து ஒரு பொழுது இருந்து ஒரு வருட காலம் ஒரு பொழுது இருக்கலாம் அப்படின்னு ஒரு நியமத்தை வைத்து கொள்ளலாம். அல்லது சாதுர் மாசம் நான்கு மாதங்கள், இந்த நான்கு மாதங்களும் நாம் வந்து ஏகாதசி உபவாசம் இருக்கலாம். இந்த ஜூலை மாதத்தில் பார்த்திங்கன்னா மூன்று ஏகாதசிகள் வருது. ஒரு ஏகாதசி நமக்கு முடிந்து விட்டது, இன்னும் இரண்டு ஏகாதசிகள் வந்து வருது. அந் போக நாம் வந்து இந்த நான்கு மாதமும் ஏகாதசிகள் நான் ஒரு பொழுது இருப்பேன் அப்படின்னும் ஒரு நியமத்தை நாம் வந்து வைத்து கொள்ளலாம். அந்த முராசுரன் என்று சொல்லப்படுகின்ற அசுரன் வந்து அரிசியில் அவன் ஒளிந்து கொண்டான் என்பதாகவும், அதனால் அந்த அரிசியை வந்து நாம் உண்ணக்கூடாது, அதற்கு பதிலாக அரிசிக்கு பின்னமான சிலதை வந்து நாம் உண்ணலாம், பழ ரசங்கள், பழம், பால் இவற்றை உண்ணலாம் என்று ஒரு கிரமம் இருக்குது. அதனால் அந்த புதன்கிழமை என்று வருகின்ற ஏகாதசி ரொம்பவும் சிறப்பு பொருந்திய ஏகாதசியாக கருதப்படுகின்றது. விஷ்ணு ஆலயம் சென்று விஷ்ணு பகவானை நாம் தரிசனம் செய்து அங்கு வந்து துளசி மாலையை கொண்டு போய் விஷ்ணுமூர்த்திக்கு நாம் சமர்ப்பணம் செய்து மாவிளக்கினால் அங்கு வந்து ஏழு தீபங்களை ஏற்றுவது சிறப்பு. முடியல அப்படின்னா வீட்டிலேயே ஏழு தீபங்கள் மாவிளக்கு தீபங்களை செய்து அரிசி மாவு, கொஞ்சமாக நெய், கொஞ்சமாக வந்து வாழைப்பழம், கொஞ்சமாக வந்து வெல்லம் இவற்றையெல்லாம் போட்டு கலந்து ஏழு தீபங்களை செய்து விஷ்ணுமூர்த்திக்கு நாம் ஏற்றி துளசியை அவருக்கு வந்து சமர்ப்பணம் செய்து விஷ்ணு சகஸ்ரநாமத்தை அன்றைய தினம் படிப்பது விஷ்ணுமூர்த்தியினுடைய பரிபூர்ண அனுகிரகத்திற்கு நாம் வந்து பாத்திரமாவோம். அதனால் இந்த தேவசயன ஏகாதசியை அனைவரும் கடைபிடிக்க வேண்டும் அப்படின்றதுக்காகத்தான் இந்த ஒரு பதிவு. ஏகாதசி ஒரு பொழுதுகள் பொதுவாக நம்முடைய வாழ்க்கையை வந்து, அதாவது தின தின அபிவிருத்தி ரஸ்துன்னு சொல்லுவாங்க. நாள் ஒரு வண்ணம் பொழுது ஒரு மேனியெல்லாம் நம்ம கேள்விப்பட்டிருக்கிறோம் இல்லையா? அந்த மாதிரி ஒவ்வொரு நாளும் நமக்கு வளர்ச்சி என்பது ஏற்படும். ஏகாதசி ஒரு பொழுதுகள் கிரமமாக இருப்பவர்கள் அனுபவத்தில் கண்ட உண்மை. முடிந்தவர்கள் இந்த தேவசயன ஏகாதசி என்று ஏழு மாவிளக்கு தீபங்களை ஏற்றி பெருமாளுக்கு துளசியை வந்து சமர்ப்பணம் செய்து விஷ்ணு சகஸ்ரநாமம் படிப்பதோ கேட்பதோ செய்வது விஷ்ணு மூர்த்திக்கு வந்து நாம் எல்லாரும் பிரீத்திப்பட்டவர்களாக மாற்றப்படுவோம். துளசி பூஜை அன்றைய தினம் கண்டிப்பாக செய்ய வேண்டும். இந்த ஒரு பதிவு என்பது ஏகாதசி ஒரு பொழுது அனைவரும் இருக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு பதிவிடப்பட்டது. மற்றொரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். மகா பெரியவா சரணம்.